Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கிறிஸ்பியாக டேஸ்டியாக தேங்காய் பால் முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உளுந்து தேவையில்லை. ஒரு கப் இட்லி மாவு வச்சு நம்ம ஈஸியாக ஒரு கிறிஸ்பியான முறுக்கு பண்ணலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் தேங்காய் சின்னதாக கட் பண்ணி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் மட்டும் தண்ணியை ஊற்றி இதில் கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். முறுக்குக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இல்லை 2 கப் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஓமத்தை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. காயத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க வாசத்துக்காண்டி. இப்போ இதில் நெய் நல்லா நான் உருக்கி வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் எடுத்துக்கலாம், எண்ணெயும் எடுத்துக்கலாம். இல்லை 2 ஸ்பூன் நெய் உருக்கி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் ஊற்றி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம உளுந்த மாவு சேர்க்க போகிறதில்ல. உளுந்த மாவுக்கு பதிலாக இட்லி மாவு நீங்கள் அரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அதை வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவில் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே இதுக்கு இப்போ நமக்கு தண்ணி தேவைப்படுது. தண்ணிக்கு பதிலாக கட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணிக்கு பதில் நீங்கள் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உளுந்துக்கு பதிலாக இட்லி மாவு நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் முறுக்கு சுட்டோன்னா உளுந்தை நீங்கள் வறுத்து பொடி பண்ணி இதில் ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இட்லி மாவு ஒரு கப் இருந்தாங்கன்னா ஈஸியாக நீங்கள் முறுக்கு பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு சுட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முறுக்குக்கு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அச்சை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முறுக்கு குழலில் வந்து எண்ணெய் கொஞ்சம் உள்ளுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தேவையான மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
பெரிய சைஸில் முறுக்கு வேணுன்னா நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன முறுக்கு வேணுன்னா சின்னதில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முறுக்கு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ முறுக்கு ஆட் பண்ணிக்கலாம். முறுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கோம். எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உளுந்துக்கு பதிலாக இட்லி மாவு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து முறுக்கு செஞ்சு பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிறிஸ்மஸ்க்கு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் பொங்குற ஓசை அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். முறுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ முறுக்கை வந்து லைட்டாக மாற்றி போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பொங்குற ஓசை அடங்கிட்டுல இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னு எடுத்துடலாம். இப்போ நீங்கள் முறுக்கு டைரெக்டாக எண்ணெயிலே புளியிறதா எண்ணெயில் புளிஞ்சுக்கோங்க. பாருங்க, ஈஸியாக நம்ம இதை பண்ணிடலாம். நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் கிறிஸ்மஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். இந்த தேங்காய்பால் முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.